போறோம். December 16, கிறிஸ்மஸ்க்கு 9 days before. Winter season, ரொம்பவே கோல்டா இருக்கு. ஹீரோ என்னடா இது, இந்த கோல்டுலயும் காலையில சீக்கிரம் எழணும், ஸ்கூலுக்கு போகணுமான்னு சலிச்சுக்கிட்டே அலாரம் ஆஃப் பண்ணிட்டு திரும்பவும் படுத்துக்கிறான். அவனோட சிஸ்டர், சின்ன பொண்ணு நானே எழுந்துட்டேன், உனக்கு என்னடா இவ்வளவு நேரம் தூக்கம்னு அவனை வந்து எழுப்பி விடுறா. எப்பயோ கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு போய் கிளாஸும் ஃபினிஷ் ஆயிடுது. இப்ப அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு கிளப் வச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு போறான். இவ தான் நகட்டோ. இவளுக்கு ரீடிங்னா ரொம்பவே பிடிக்கும். எனி டைம் புக்கோட தான் இருப்பா. இவ தான் ஹாருயி. எப்ப பாரு துரு துருனே இருப்பா. அதனாலேயே ஹீரோ கயானுக்கு நிறைய டைம் இரிட்டேட் ஆகும். இவங்களோட கிளப் நேம் SOS. Christmas நெருங்கிடுச்சு. இவங்க கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணணும்ன்றத ஹாருயி பிளான் போடுறா. கியானுக்கு அது எதுவுமே பிடிக்கலனாலும் அவ சொல்றாளேன்றதுக்காக எல்லாத்தையும் கேட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு டே அப்படியே போகுது. Next day December 17. As usual அந்த மார்னிங்கும் அவனுக்கு December 16 நடந்த மாதிரியே தான் போகுது. ஸ்கூலுக்கு போனா அவனோட ஃப்ரெண்ட் அவனுக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்றான். December 25 இவன் மட்டும்தான் அவங்க கிளப்ல இருக்க பொண்ணுங்க கூட சேர்ந்து கிறிஸ்மஸ் பார்ட்டியை செலிப்ரேட் பண்ண போறானா. இவனோட ஃப்ரெண்டுக்கு ஒரு பொண்ணு கரெக்டா இருக்கலாம், அவ கூட சேர்ந்து நைட்டு ஸ்னோவை என்ஜாய் பண்ண போறேன்னு சொல்றான். பாவம் கியான் ஹாருயி கிட்ட என்ன பாடுபட போறானோ. அன்னைக்கு ஈவினிங்கும் அவங்களோட கிளப் ரூம் பிஃபோர் டே மாதிரியே தான் போகுது. ஹாருயி கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவங்க எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணணும்ன்ற அவளோட ட்ரீம் எல்லாத்தையும் சொல்றா. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரூமை டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் December 18 Kiyan ஸ்கூலுக்கு போறான். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸுக்கு வரல. அவனுக்கு பின்னாடி டெஸ்க்லயே இருக்க ஹாருயும் வரல. வின்டர் டைம் கோல்டு, அதனால நிறைய பேர் கிளாஸுக்கு வரல. ஒருவேளை ஹாருயிக்கும் கோல்டா இருக்கும், அதனாலதான் அவளும் வரலன்னு நினைக்கிறான். ஆஃப்டர்நூன் அவனோட கிளாஸுக்கு ஒரு பொண்ணு வரா. ஹாருயியோட டெஸ்க அவ யூஸ் பண்றா. கியான் சர்ப்ரைஸ் ஆகுறான். ஏன்னா அந்த பொண்ணு அவங்க ஸ்கூல்ல விட்டு டிரான்ஸ்பர் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவகிட்ட நீ இந்த ஸ்கூல்ல என்ன பண்ற, இது சுசுமியாவோட பிளேஸ், இங்க யூஸ் பண்ணாதன்னு சொல்றான். சுசுமியான்ற நேம கேட்டதும் அவனோட கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாம் சுசுமியாவா, அது யாரு, இந்த நேம்ல நம்ம கிளாஸ்ல யாருமே இல்லையேன்னு கேக்குறாங்க. கியான் அவங்க கிளாஸ் ரெஜிஸ்டர் நோட்ல செக் பண்ணி பாக்குறான். அதுல ஹாருயு சுசுமியான்ற நேமே இல்ல. அந்த பிளேஸ்ல அசாகுரான்ற இந்த பொண்ணு நேம் தான் இருக்கு. இவன் ஒருவேளை இது எல்லாமே கனவா இருக்குமோன்னு அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக போறான். அவன் ஃப்ரெண்டோட கிளாஸே இல்ல, அவங்க ஸ்கூல்லயே அப்படி ஒரு கிளாஸே இல்ல. என்னடா இது இப்படி எல்லாம் நடக்குதுன்னு அவன் கிளப் ஹவுஸ்க்கு போறான். வழியில அவனோட இன்னும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பாக்குறான். அவங்க கிட்ட சுசுமியாவும் காணாம போயிட்டா, இவங்க ஃப்ரெண்டோட இன்னொரு கிளாஸ் ரூமே உங்க ஸ்கூல்லயே இல்லைன்னு சொல்றான். அவங்களுக்கு இவன் யாருன்னே தெரியல. கடைசியா ஒரு நம்பிக்கையோட இவங்க ஒரு கிளப் ஹவுஸ் அவங்க ஸ்கூல்லயே உருவாக்கி வச்சிருப்பாங்க, அதுவாச்சும் இருக்கான்னு போய் பாக்கலாம்னு பாக்குறான். நகோட்டா சான் மட்டும் இருக்கா, எப்பயும் போல புக் படிச்சிட்டு இருக்கா. ஆனா அவங்களோட SOS club room இப்போ ஒரு நார்மல் ரூமா தான் இருக்கு. கியான் அவகிட்ட நீ ஒரு மனுஷி இல்ல தானே, ஏலியன்ஸ் எல்லாம் உருவாக்கி அனுப்பப்பட்ட ஒரு பொருள் தானேன்னு கேக்குறான். அவளுக்கு எதுவுமே புரியல. கியானை தவிர அவனோட வேர்ல்டு இப்ப வேற மாதிரி சேஞ்ச் ஆயிடுச்சு. இவனோட பாஸ்ட் வேர்ல்டுல நக்கட்டோசான் ஏலியன்ஸால அனுப்பப்பட்ட ஒரு மெஷின். அவங்க கிளப்ல இருந்த இன்னொரு பொண்ணுமே ஃபியூச்சர்ல இருந்து வந்தவ. கியானுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. அவனுக்கு இருக்க ஒரே நம்பிக்கை அந்த ரூம் மட்டும்தான். அவன் எல்லாத்தையுமே பழையபடி மாத்தணும்னு நினைக்கிறான். அவனோட பாஸ்ட் வேர்ல்டுல அவங்களோட கிளப் ஹவுஸ்ல இருந்த கம்ப்யூட்டர் இப்ப இந்த ரூம்லயும் அப்படியே தான் இருக்கு. ஒருவேளை அதுல இவன் காணாம போன ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பத்தி ஏதாச்சும் டீடைல்ஸ் கிடைக்கலான்னு தேடி பாக்குறான். அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. இவனுக்கு சுசுமியாவோட நம்பரும் தெரியாது, அவளோட வீடும் எங்க இருக்குன்னு தெரியல. அதனால அவனுக்கு என்ன இருக்கும், அவ இந்த வேர்ல்டுல தான் இருக்காளா என்னன்றது அவனால தெரிஞ்சுக்க முடியல. நெக்ஸ்ட் டே December 19 எல்லாமே நார்மலா இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில ஸ்கூலுக்கு போறான். ஆனா எதுவுமே மாறவே இல்ல.
எப்ப பாரு துரு துருன்னு ஏதாச்சும் பண்ணிட்டே இருக்க சுசுமியா இப்ப அவன் கூட இல்லைன்னு உடனே அவ ரொம்பவே மிஸ் பண்றான். சரி என்னதான் நடக்குதோ நடக்கட்டும், எப்பதான் வேர்ல்டு திரும்ப பழையபடி மாறுதோ மாறட்டும்னு கியான் அவனோட வேலையை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுறான். அவனுக்கு இருக்க ஒரே ஆறுதல் அவனோட கிளப் ரூம். அந்த ரூம்லயே எப்ப பாரு இருக்க நகட்சுகா சன். இந்த வேர்ல்டு வேற மாதிரி இருந்தாலும் அவன் அவனை சேஞ்ச் பண்ணிக்காம இப்பவும் அந்த ரூமுக்கு போயிட்டு நகட்டோ சான் கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றான். அங்க ஒரு புக்கை பாக்குறான். அந்த புக் அவனோட பாஸ்ட் வேர்ல்டுல நகட்டோ சான் அதுல ஒரு ஷீட்ல ஏதோ எழுதி வச்சிருப்பா. செக் பண்ணி பாக்குறான். அந்த புக்ல ஒரு ஷீட் இருக்கு. அதை நகட்டோ சான் கிட்ட காட்டி அவளுக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கான்னு கேக்குறான். அவளுக்கு எதுவுமே தெரியல. அந்த பேப்பர்ல இன்னும் 2 நாள் தான் இருக்கு. ப்ரோக்ராம் கீழே எழுதிருக்கு. அது எதுவுமே அவனுக்கு என்ன மென்ஷன் பண்ணுதுன்றத புரியல. ஆனா அது எல்லாமே இவனோட வேர்ல்ட பழையபடி மாத்துறதுக்கான ஹிண்ட்ன்றதை மட்டும் தெரிஞ்சுக்கிறான். கியான் நகாட்சுகா ரெண்டு பேரும் ஒன்னா வீட்டுக்கு போறாங்க. அவங்களோட பாஸ்ட் வேர்ல்டு மாதிரியே தான் இந்த வேர்ல்டுலயும் நகாட்சுகாக்கு யாரும் கிடையாது. அவளோட வீட்டுல அவ தனியா தான் இருக்கா. இப்ப சுசுமியாவோட டேபிள்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கா அசாகுரான்ற பொண்ணு நகாட்டோவோட நெய்பர். இவ தனியா இருக்கனால அவளுக்கு இவ்வளவு ரொம்ப பிடிக்கும். அவள் மேல நிறைய கேர் காட்டுவா. அவளை பார்த்துதான் கியான் பயப்படுறான். ஏன்னா அவனோட பாஸ்ட் வேர்ல்டுல ஒரு டைம் அவ இவனை கொல்றதுக்கு ட்ரை பண்ணிருப்பா. அடுத்த நாள் டிசம்பர் 20 நகாட்சுகா டெட்லைனா மென்ஷன் பண்ணியிருந்த கடைசி நாள். கியான் இன்னைக்குள்ள ஏதாச்சும் பண்ணலன்னா அவனோட வேர்ல்ட பழையபடி மாத்த முடியாது. ஸ்கூல்ல அவனோட ஃப்ரண்ட் டெஸ்க்ல இருக்க பையன் கொஞ்ச நாளா ஸ்கூலுக்கு வரல, இன்னைக்குதான் வந்திருக்கான். கியான் 2 நாளா வியர்டா நடந்துட்டதை அவன் கிட்ட சொல்றாங்க. அவன் சுசுமியான்ற நேம கேட்டதும் ஓ அந்த பொண்ணா எனக்கு தெரியுமேன்னு சொல்றான். அவளும் இவனும் நர்சரி ஸ்கூல்ல ஒன்னா படிச்சாங்களாம். அதனால கியானுக்கு அந்த பொண்ணு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்ல, வேற யாராவது இருக்குன்னு சொல்றான். கியான் இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில இப்ப அந்த பொண்ணு படிச்சிட்டு இருக்க ஸ்கூலுக்கு போறான். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னொரு ஸ்கூலுக்குள்ள என்டர் ஆக அலோட் கிடையாது. அவன் அதனால வெளியவே வெயிட் பண்றான். இவன் எதிர்பார்த்த மாதிரி அவனோட ஃப்ரெண்டு சுசுமியா வரா. கூடவே மறைஞ்சு போன இன்னொரு ஃப்ரெண்டும் வரான். அவங்க இன்னும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்க. வேர்ல்டு சேஞ்ச் ஆனப்ப அவங்க ரெண்டு பேரும் இவனோட ஸ்கூல்ல இருந்து மறைஞ்சு இங்க வந்துட்டாங்க. இப்ப சுசுமியா பாஸ்ட் வேர்ல்டுல இருந்த மாதிரி இல்ல. கியான் அவங்க கிட்ட போய் பேசுறான். அவங்களுக்கு இவனை யாருன்னே தெரியல. சுசுமியாக்கு கோவம் வந்துருது. நீ யாருன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கோம், சும்மா வளவலன்னு பேசிட்டே இருக்கேன்னு அவனை அடிச்சிடறா. கியான் அப்பவும் கொஞ்சம் கூட அவனோட நம்பிக்கையை விடவே இல்ல. 3 வருஷத்துக்கு முன்னாடி சுசுமியாக்கு நடந்த அவளுக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு இன்சிடென்ட்ட இவன் சொல்றான். அது என்ன இன்சிடென்ட்னு பின்னாடி பார்க்கலாம். இவன் அந்த இன்சிடென்ட்ல மீட் பண்ண பர்சன் தான் இப்ப இங்க இருக்க கியான்னு நினைச்சுக்கிறா. கியான் இப்ப வேர்ல்டு இந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கு சுசுமியா தான் ரீசன் நினைச்சுக்கிறான். நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்றான். இப்ப 3 பேரும் அவனோட ஸ்கூலுக்கு உலகத்தை திரும்பவும் பழையபடி மாத்துறதுக்காக போறாங்க. அவங்களோட SYS ரூம்ல எப்பயும் போல நகட்டோ உட்காந்து புக் படிச்சிட்டு இருக்கா. அவங்க கிளப்ல இருந்த எல்லாத்தையுமே ஒண்ணு சேர்க்கிறாங்க. ஒருத்தருக்கு இன்னொருத்தர் யாருன்றது சுத்தமா தெரியல. அந்த ரூம்ல இருக்க கம்ப்யூட்டர் சடனா ஆன் ஆகுது. எப்படியோ ஆன் ஆச்சு எதுன்றது நகாட்டோக்கும் தெரியல. கியான் செக் பண்ணி பாக்குறான். அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. வேர்ல்ட இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணது அவங்க குரூப்ல இருக்க யாருன்றது இவங்களுக்கு தெரியல. உலகத்தை இப்படி சேஞ்ச் பண்ணவங்களே திரும்பவும் பழையபடி மாத்துறதுக்கான ஒரு கீயும் வச்சிருக்காங்க. கம்ப்யூட்டர்ல வர இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி கியான் எல்லாத்தையுமே பண்றான். கடைசியா என்டர் பட்டன் அழுத்த சொல்லுது. இவன் அதை பிரஸ் பண்ணதும் 3 வருஷத்துக்கு முன்னாடி போயிடுறான். இவன் இப்ப இருக்க இந்த இயர் அண்ட் டைம்ல தான் இவங்க கிளப்ல இருக்க அசாஹினா சான்ன்ற பொண்ணு கூட சேர்ந்து டைம் டிராவல் பண்ணி அவளோட அடல்ட் வெர்ஷனா பாத்திருப்பான். அந்த இயர்ல தான் இவங்களோட ஸ்கூல்ல சுசுமியா நியூவா ஜாயின் ஆயிருப்பா. சில பசங்க அவளை டிராவர்ல அடைச்சு வச்சிருப்பாங்க. கியானும் அசாஹினாவும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடல்ட் ஏஜ்ல இருக்கனால இவளுக்கு அவங்கள தெரியாது. அப்ப கியான் கூட அவனோட நேம ஜான் ஸ்மித்னு போய் சொல்லிருப்பான். இதுதான் சுசுமியாக்கு மட்டும் தெரிஞ்ச அந்த சீக்ரெட்டான இன்சிடென்ட். இதுதான் முன்ன அவகிட்ட சொல்லி அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வர வச்சிருப்பான். அவளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அசாஹினா அவளோட டைம் டிராவலிங் டிவைஸ மிஸ் பண்ணிருப்பா. அடல்ட்டா இருந்த அவங்க ரெண்டு பேத்துக்குமே நகாட்சுகா ஏலியனோட டிவைஸ் தெரியும். அவகிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. அவ இவங்க ரெண்டு பேத்தையும் அவங்க காலகட்டத்துக்கு அனுப்பி விட்டுருப்பா. இப்ப இருக்க கியான் அது எல்லாமே அதே மாதிரி நடக்குதான்னு போய் செக் பண்றான். கியானும் அசாஹினாவும் சின்ன பசங்களா இருக்காங்க. பார்க்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சேஞ்ச் ஆகி பெரிய அசாஹினா இவனை பாக்கிறதுக்காக அங்க வரா. இப்ப டைம் டிராவல் பண்ணி வந்திருக்க அசாஹினா இப்ப அடல்ட்டா இருக்க கியானை விட கொஞ்சம் பெரியவ. அவளுக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, யார் இதெல்லாம் பண்றதுன்னு எல்லாமே தெரியும். இவன் நினைச்சிட்டு இருக்க மாதிரி இது எல்லாத்தையுமே பண்ணது சுசுமியா இல்லன்றத சொல்றா. இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் இப்ப இவ ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கா. இவங்க இப்ப இருக்க வருஷத்துல இருந்து 3 வருஷத்துக்கு அப்புறமா டிசம்பர் 18 இந்த வேர்ல்டு கியானை தவிர மத்த எல்லாத்துக்குமே வேற மாதிரி சேஞ்ச் ஆயிடுது. அந்த மாதிரி எதுவுமே சேஞ்ச் ஆகாம வேர்ல்டு இருக்க மாதிரியே இருக்கணும்னா அவங்களுக்கு நகோட்டோ சனோட ஹெல்ப் தேவை. ரெண்டு பேரும் அவளை போய் மீட் பண்றாங்க. அவகிட்ட ரெண்டு பேரும் ஃபியூச்சர்ல இருந்து வந்ததாவும் இன்னும் 3 வருஷத்துக்கு அப்புறமா வேர்ல்டு வேற மாதிரி சேஞ்ச் ஆயிடணும், அது எல்லாமே சேஞ்ச் ஆகாம ஸ்டாப் பண்ணணும் அவகிட்ட உதவி கேக்குறாங்க. 3 வருஷத்துக்கு அப்புறமா உலகத்தை சேஞ்ச் பண்ண போற கல்பிரிட் யாரோ அவங்கள தடுக்கிறதுக்காக நகோட்டோ சான் ஒரு டிவைஸ குடுக்குறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் டைம் டிராவலிங் மூலியமா டிசம்பர் 18 உலகம் வேற மாதிரி மாறுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டைமுக்கு அனுப்பி விடுறா. ரெண்டு பேரும் அந்த கல்பிரிட்டுக்காக வெயிட் பண்றாங்க. உலகத்தை வேற மாதிரி மாத்துறதுக்காக அந்த கல்பிரிட்டும் அங்க வராங்க. அது யாருன்னா நகோட்டோ சான். அவனோட பவரை யூஸ் பண்ணி உலகத்தை சேஞ்ச் பண்றா. இப்ப அவ ஏலியன் டிவைஸ் கிடையாது, ஒரு நார்மல் ஹியூமன். எதுக்காக அவ இவ்வளோத்தையும் பண்ணானா அவளும் மத்தவங்கள மாதிரி மனுஷியா வாழ ஆசைப்பட்டிருக்கா. சேஞ்ச் ஆன வேர்ல்டுல ஏன் கியான் மட்டும் அப்படியே இருந்தானா? நகாட்டோக்கு அவ பண்றது தப்பா கரெக்டானு தெரியல. எந்த வேர்ல்டு கரெக்டா இருக்குன்றதை சூஸ் பண்றதுக்காகவும் ஒருவேளை இவ பண்ணது தப்பா இருந்தா அதை சரி பண்றதுக்காகவும் தான் கியானை மட்டும் சேஞ்ச் பண்ணாம விட்டுருக்கா. ஒருவேளை கியான் வேர்ல்ட பழையபடி மாத்தணும்னு நினைச்சானா சரி பண்றதுக்காக கம்ப்யூட்டர்ல இவ தான் ஒரு டிவைஸையும் செட் பண்ணி வச்சிருக்கா. கியானுக்கு பாஸ்ட்ல இருந்த நகோட்டோ சன் கொடுத்த டிவைஸை வச்சு இப்ப இருக்க நகோட்டோவை காயப்படுத்தி உலகத்தை பழையபடி மாத்துறதுல விருப்பம் இல்ல. அவளையே திருப்ப பழையபடி மாத்த சொல்றான். இப்ப அவ ஒரு ஏலியன் கிடையாது, ஹியூமன். அவளால எதுவுமே பண்ண முடியாது. வேற வழி இல்ல. கியான் அவன் கிட்ட இருக்க டிவைஸை வச்சு அவளை ஏதாச்சும் பண்ணிட்டு வேர்ல்ட பழையபடி மாத்த ட்ரை பண்றான். யாரோ ஒருத்தர் அவனை கத்தியால குத்திடுறாங்க. அதான் அசாகுரா. நகோட்டோ சன் மேல அவ ரொம்ப கேரிங்கா இருக்கனால கியான் அவளை எதுவுமே பண்ணிடக் கூடாதுன்னு கத்தியில குத்திட்டா. இந்த அல்டர்டு வேர்ல்டுல இருக்க அசாகுரா ஏன் நகோட்டோ மேல அவ்வளவு கேரிங்கா இருக்கன்னா, நகோட்டோ தான் உலகத்தை மாத்துனதும் அவ ஒரு ஹியூமனா மாறிடுவா. அவளுக்கு ஒரு ப்ரொடெக்டர் வேணும்ன்றதுக்காக அசாகுரா அவளோட ப்ரொடெக்டரா இருக்க மாதிரி மாத்திருப்பா. ஆனா நகோட்டோ இந்த மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கல. அவளை ஸ்டாப் பண்றா. கியானுக்கு நிறைய ப்ளீடிங் ஆகுது. அவன் கொஞ்சம் கொஞ்சமா மயங்கிட்டே வரான். அவனுக்கு உதவி பண்றதுக்காக அங்க இன்னும் 2 பேர் வராங்க. அது சின்ன வயசு கியானும் அசாகினாவும். அவங்க டைம் டிராவல் பண்ணி பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல கியானுக்கு ஆபத்து இருக்குன்றது தெரிஞ்சு பாஸ்ட்ல இருந்து அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்காங்க. இந்த சீனை தான் சின்ன வயசுல இருக்க கியான் பார்த்துட்டு அசாகினா அவனை ஸ்டாப் பண்ணிருக்கான ஃபியூச்சர்லயும் அவளை பார்த்து பயப்படுவான். அப்புறம் நகாட்டோ ஒரு ஏலியன் டிவைஸ் அசாகினா டைம் டிராவல் பண்றவன்றதையும் தெரிஞ்சுக்கிறான். அடல்ட் கியான் அரை மயக்கத்துல இருக்கனால வந்திருக்கிறது யாருன்றது அவனுக்கு சரியா தெரியல. 3 நாளைக்கு அப்புறமா கியான் அவனோட மயக்கத்துல இருந்து முழிக்கிறான். முழிச்சு பார்த்தா அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவன் கூட அவனோட ஃப்ரெண்டும் இருக்கான். கூட சுசுமியாவும் இருக்கா. இப்போ வேர்ல்டு நார்மலா தான் இருக்கு. சின்ன கியான் அடல்ட் கியான் கிட்ட இருந்த டிவைஸை யூஸ் பண்ணி வேர்ல்ட திரும்ப பழையபடி மாத்திருக்கான்.
கியான் இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதும் ஸ்டாப்ட் ஆனதுனால இல்ல, அந்த இன்சிடென்ட் சேஞ்ச் ஆகி இவன் ஸ்கூல் படிக்கட்டுல இருந்து விழுந்து கோமாக்கு போன மாதிரி மாறிடுச்சு. டிசம்பர் 18ல இருந்து இவன் கோமாக்கு போன வரைக்கும் ஆக்சுவலா என்ன நடந்ததுன்றது இவனுக்கும் நகோட்டோ சானுக்கும் மட்டும்தான் தெரியும். நகோட்டோ அவனை மீட் பண்றா. இப்ப அவ ஒரு ஏலியன் டிவைஸா தான் இருக்கா. அவ பண்ண எல்லாத்துக்குமே அவன் கிட்ட மன்னிப்பு கேக்குறா. அவ பண்ணது தப்பு, அதனால இனிமேல் அவளால அவளோட ஏலியன் மேஜிக் பவரை யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம அவளை உலகத்துக்கு அனுப்புனவங்க அவளை பனிஷ் பண்ற விதமா அவங்களோட குரூப்ல இருந்து அவளை பிரிச்சிடுவாங்களா, இல்லன்னா அவளை அந்த வேர்ல்டுல இருந்து இன்விசிபிள் ஆக்கிடுவாங்களாம். இவங்களோட கிளப்ல ஒருத்தர் இல்லனாலும் அது SOS கிளப்பா கம்ப்ளீட் ஆகாது. கியான் எப்படி அவங்க உலகத்தை மாத்துறதுக்கு கஷ்டப்பட்டானோ அதே மாதிரி இவளுக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இவளை எப்படியாச்சும் காப்பாத்துவேன், இவங்க கிளப்பை பிரிஞ்சு போக விட மாட்டேன்னு அவளுக்கு ப்ராமிஸ் பண்றான். அடுத்த நாள் டிசம்பர் 24 கியான் எப்பயும் போல வேண்டா வெறுப்பா காலையில எழுந்திருக்கிறான். ஸ்கூலுக்கு போறான். எல்லாமே பழையபடி நார்மலாவே இருக்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்படுறான். கிளாஸ்ல முடிஞ்சதும் ஈவினிங் அவங்களோட SOS கிளப்புக்கு போறான். ஹாருஹி அவ ஆசைப்பட்ட மாதிரியே கிறிஸ்மஸ் பார்ட்டிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கா. SOS club members எல்லாம் ஒன்னா ஜாலியா கிறிஸ்மஸ் பார்ட்டியை செலிப்ரேட் பண்றாங்க.